Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த சமூகத்தில் நம்ம ஒதுங்கி போனாலும் இந்த சினிமா துறைங்கிறது நம்மளை வந்து விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் பார்க்குறோம், அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் செய்யக்கூடிய பாலியல் அத்துமீறல்கள், பாலியல் அட்டகாசங்கள், இரவு நேர விடுதிகளில் போய் தங்கி கும்மாளம் அடிக்கிறது, ஒவ்வொரு பார்ட்டியாக வைக்கிறது அப்படின்னு இந்த பாடகி சுசித்ரா இப்போ வந்து பேட்டி கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். பைல்வான் ரங்கநாதன் வரிசையாக அவரு அதாவது கண் காது முக்கெலாம் வச்சு கூட பேசுகிறாரு, அதையும் நம்ம பார்க்குறோம். இப்படி வந்து இந்த சினிமா உலகம் எந்த அளவு கேடு கெட்டு போய் கிடக்குன்னு பார்க்குறோம். ஆனாலும் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவர்களை வந்து தெய்வங்களாக வந்து பூஜிக்கிறாங்க. அவர்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரியோ ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணாக்க அந்த கடைகள் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து திறக்கிறதுக்கு அவங்கள போய் கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி அதாவது திரையில் வந்து நம்ம பார்க்குறது தான் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். நம்ம திரையில் வந்து அது போலி பிம்பங்கிறது ரொம்ப பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதோட பலனாக என்ன பண்ணுறாங்கனாக்க அவர்களை வந்து தெய்வமாக பூஜிக்கிறதும், அவர்களை கொண்டு வந்து உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் ரஜினி இப்ராஹிம்னு பேரையே மாற்றிக்கிறாரு. இப்படிலாம் வந்து நம்ம பார்க்குறோம். அதுலேயும் இந்த வரிசையாக விவாகரத்துகளையும் பாருங்கள். தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து போய் இப்போ வந்து திரும்ப சுமூகமாக வந்திருக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் சைந்தவி அந்த அதுவும் இப்போ அதாவது விவாகரத்துக்கு போய் கடைசியில் இப்போ வந்து ஏஆர் ரஹ்மான் அவங்களாம் கூப்பிட்டு வச்சு, ஏன்னா அக்கா பையன் இல்லையா, சின்ன சின்ன பிள்ளையிலே பார்த்த வளர்ந்த பையன் இல்லையா, அவனோட வாழ்க்கை வீணாகிடக்கூடாதுங்கிறதுக்காக கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரி வீணாக போயிடாதப்பா, உன்னுடைய லைஃப்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதாவது பஞ்சாயத்து நடக்குது இப்போ ஏஆர் ரஹ்மான் வீட்டில் வச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து திவ்யதர்ஷினி டிடி அவங்க குடும்பம் அவங்க சீரழிஞ்சது. அதே மாதிரி நிறைய வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். இவர் ஜேசுதாசுடைய பையன் அவர், அதெல்லாம் ரொம்ப கண்ணியமான குடும்பம், ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த குடும்பத்துலேயும் டைவர்ஸ் ஆகி அதுவும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்படி வரிசையாக பிரச்சனைகள் டைவர்ஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இந்த சினி ஃபீல்டை வந்து நாம் வந்து தூரமாக்கணும். ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குறோம், அதோட முடிச்சுட்டு போயிடணும். இந்த சினிமாவை பிரபலங்களை வந்து தலைவராக்குறதும், அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து அவர்கள் தான் வழிகாட்டின்னு சொல்லி நம்ம வந்து அவர்களை கொண்டு வர்றதும், இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. இதை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். என்னங்க, ஏற்கனவே ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதினு வரிசையாக நம்ம வெறும் சினிமாவிலேருந்தே கொண்டு வரோம். நம்ம அடுத்தாப்புல இப்போ வந்து விஜயை கொண்டு வரணுன்ற முயற்சிகள் நடக்குது. வரிசையாக ஒன்று ஒன்றா நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஆக சினிமாவை வந்து கேரளாவில் வந்து இது நடக்காது. கேரளாவில் வந்து தூக்கி போட்டு பிரேம் நசீரே வந்து 500 படங்கள் உலக ரெக்கார்ட் பண்ணவர். அவர்லாம் போய் நின்றாக்க, அதே மாதிரி மம்முட்டி, மோகன்லால் இவங்கெல்லாம் போய் நின்றாங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ ஓட்டு கிடைக்கும்? ஒன்றுமே. அந்த மக்கள் வந்து அந்தளவு அறிவார்ந்த மக்களாக இருக்கிறாங்க சினிமா துறையை பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்ம தமிழக மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்க, அவர்கள் வந்து தெய்வமே ஒருத்தன் வந்து கையை கிழிச்சுக்கிறான். ரஜினியோட பிறந்தநாள் விழாவுக்கு போய் கையை போய் பிளேடால் கிழிச்சுக்கிறான். என்ன இப்போ எப்படிப்பட்ட ஒரு மென்டல்கள் எல்லாம் நம்ம வச்சுருக்கிறோம் பாருங்க தமிழ்நாட்டில். அந்த ரஜினிக்கும் உனக்கு என்னப்பா சம்பந்தம்? அவன் அந்த ஆள் பாட்டுக்கு சம்பாரித்து கோடி கோடியாக தன்னுடைய வருமானத்தை பெருக்கிட்டு இருக்கிறாரு. நீ போய் அவருக்காக போய் நீ போய் கையை கிழிச்சுக்கிறிய, உன்னுடைய குடும்பத்தை வந்து பின்னாடி யார் காப்பாற்றுறது? ஏழை குடும்பத்து பையன் அவன். என்ன இந்த மாதிரிலாம் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ரொம்ப மோசமான நிலைமை. இது மட்டும் இல்லை, நாம் வந்து இப்போ தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதான்னு பார்க்குறோம். அது கிடையாது. அந்த காலத்துலேருந்து தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து என்எஸ் கிருஷ்ணன் காலத்துலேருந்து இந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்குது. பாலியல் அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் வந்து தியாகராஜ பாகவதர்லேருந்து என்எஸ் கிருஷ்ணன்லேருந்து எல்லாம் வந்து ஜெயிலில் உள்ளே போனதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த காலத்து ஆட்கள்கிட்ட கேட்டிங்கன்னா இதெல்லாம் சொல்லுவாங்க இந்த கதைகள்லாம். அவர்கள்லாம் பெரிய வரலாற்று நாயகர்கள்லாம் அந்த காலத்தில் உலாவிக்கிட்டு இருந்தவங்க இந்த தியாகராஜ பாகவதர்லாம். அந்த ஆளே வந்து ஜெயிலில் தூக்கி போட முடியாது வந்துருச்சு. ஏன்னா மனிதன் வந்து பலகீனமானவன். அங்கே வந்து சினிமா ஃபீல்டில் வந்து பெண்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக வர்றதும் போகிறதும், வாய்ப்பு தேடி வர்ற பெண்களை வந்து பயன்படுத்திக்கிறதும் இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. இது வந்து அந்த சினி ஃபீல்டு வந்து ஏற்கனவே வந்து என்னன்னாக்க, இந்த சினிமா குரூப்புன்னு ஒரு தனி குரூப்பே இருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய பையன் பிள்ளை இப்படி வந்து வருவாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, பக்கத்து வீட்டில் காலேஜில் படிக்கிற பொண்ணு எல்லாம் வந்து கெட்டி அதாவது குட்டிச்சோராக ஆகிட்டு இருக்குதுங்க. வீட்டை விட்டு ஓடி வர்றது எது என்னன்னா, சினிமாவில் நான் ஹீரோயின் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ குடும்பங்கள் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு நிற்கிற பெண்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறோம் இதன் மூலியமாக. இந்த சினிமா உலகங்கிறது மாயை. கோடிக்கணக்கான, அதாவது ஒரு 100 கோடி 200 கோடின்னு ஒரு படத்துக்கு படம் வாங்குறாங்க. ரஜினியாக இருக்கட்டும், கமல்ஹாசனாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும். அப்போ அந்த பணத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு மனிதன் வந்து அதை வந்து சாப்பிட முடியுமா? முடியாது. இப்போ 100 கோடி 200 கோடின்னா ஒரு படத்துக்கு வாங்குறதா இருந்தால் அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க? அப்போ இந்த மாதிரி தான் கண்ணாமண்ணான்னு செலவு பண்ணுறதும், தங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதும், பாலியல் தொடர்புக்காக அந்த காசை கொண்டு போய் கொட்டுறதும், அந்த பணத்தை வச்சு மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதும் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, நம்ம பார்க்குறோம். இதைத்தான் நம்ம சொல்கிறோம், சினிமாவை வந்து ஒதுக்குங்க, சினிமாவை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்கள், அதோடு முடிச்சுட்டு வந்துடுங்க. அவர்களை வந்து அவர்கள் பின்னாடி போகாதீங்க. அவர்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுக்காதீங்க. ஏன்னா சினிமா வாழ்க்கைங்கிறது போலியான வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை. அதில் வந்து நீங்கள் வந்து தலையிடாதீங்க. அதில் வந்து அந்த மக்களை வந்து ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் எடுக்காதீங்க. ரஜினியாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், கமலஹாசனை பாருங்கள், அவருடைய வாழ்க்கையாக அதே மாதிரி டைவர்ஸ் ஆகி எத்தனை மனைவிகள், எத்தனை டைவர்ஸ்கள், அந்த பெண்களும் வந்து ஒரு நிர்கதியாக நிற்கிதுங்க இப்போ கல்யாணம் ஆகாமல் இது வரைக்கும். இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட குடும்ப சூழல் வந்து குடும்ப சூழல் இதனால் வந்து எந்த அளவு பாதிக்கப்படுதுன்னு நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சு நம்ம சொல்கிறோம். வேறு நமக்கு வந்து வேறு யாரும் எதிரிகள்லாம் கிடையாது. கமலஹாசனாக இருக்கட்டும், ரஜினிகாந்தாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நமக்கு எதிரிகள் கிடையாது. கூத்தாடிகள்னு வச்சு பாருங்க அவர்களை, அவ்வளோதான். அவர்கள் வந்து ரொம்பவும் முக்கியத்துவம், சமூகத்தில் முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வந்து அவர்களை வந்து நம்மளோட ரோல் மாடலாக ஆக்குறாங்க பாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணம். அதை வந்து தூக்கி தூர போடுங்க. அவர்கள் வந்து சினி ஃபீல்டில் இருக்கக்கூட அந்த, அதாவது அந்த காலத்தில் சொல்லுவானுங்க, கூத்தாடிகள்ப்பா அவங்கள வந்து தூரமாக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அந்த காலத்திலேயே. அதனால் அந்த கூத்தாடிகளை கூத்தாடிகளாக பாருங்கள். அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இந்த வரக்கூடிய அந்த இந்த லீக்ஸ்லாம் வருது இல்லை வரிசையாக, அவர்களுடைய மறுபக்கங்கள் வருது இல்லை, இது ஒரு வகையில் நமக்கு பார்க்குறதுக்கு அருவருப்பாக இருந்தாலும் இது வெளியில் வர்றதுனால அந்த சினிமா ஃபீல்டில் உள்ள பிரபலங்களுடைய உண்மை முகம் தெரியுது. அதன் மூலிமா இவர்கள் வந்து அந்த உண்மை முகத்தின் தெரிஞ்சதுனால அவர்கள் வந்து ஒதுக்குறதுக்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது பொதுமக்களுக்கு. சே, நம்ம இத்தனை நாளாக ஒரு பெரிய தலைவன் நினச்சிட்டு இருந்தோம்ப்பா, இவனா இப்படி, இவன் இந்த பொண்ணு பின்னாடி இப்படி போய் நடக்கிறானே, அட நம்ம கதாநாயகின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமே, அவ போய் போதை மருந்தை சாப்பிட்டுட்டு போய் ஒவ்வொரு வீட்டு கதவையாக தட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நிற்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு மனிதனை பார்க்குறோம். அதை பார்த்து நம்ம திருந்தணும். அதெல்லாம் நம்ம கேட்குறோம், பார்க்குறோம், அந்த வீடியோக்கள் அவர்கள் பேட்டி கொடுக்குறதெல்லாம் பார்க்குறோம். பார்த்து அதன் மூலியமாக இந்த பொதுமக்கள் திருந்தணும், அதுதான் முக்கியம். அது வந்து தொடரட்டும். இந்த அவர்களுடைய அந்த பாலியல் வக்கிரங்கள் வந்து நாம் வந்து ஒரு படிப்பினையாக எடுத்துக்கணும். அதாவது சினிமா ஸ்டார்களை வந்து தலைவர்களாகவும் தலைவிகளாகவும் எடுத்துக்கொண்டு அவர்களை வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய அந்த இளைஞர்கள் இருக்காங்களே, இளைஞர்கள் இருக்காங்களே, அவர்கள் இதெல்லாம் ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு இனிமே வந்து உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், உங்களுடைய வீட்டை பாருங்கள், சினிமாக்காரங்களை பார்க்காதீங்க, கூத்தாடிகளை கூத்தாடிகளாக தூரத்துலேயே வைங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது.